ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து பருப்பு வடை வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு வந்து எந்த மாதிரி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வீடியோவில் பாருங்கள். உங்களை அதை எப்படி செய்யணும்னு சொல்லி நான் காட்டுறேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். உங்களுக்கு வந்து இன்னொரு நாளுக்கு வந்து நல்லா நல்லா காட்டுறேன். இப்போ இதில் வந்து என்னென்ன அப்படின்னா, நமக்கு வந்து இதில் வந்து கடலை பருப்பு வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு அதை வந்து நல்லா ஒரு மிக்சியில் போட்டு ஆட்டி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதோட கருவேப்பிலை, வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை, நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் பெருஞ்சீரகம் அதெல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி நான் ரெடியாக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை வந்து இப்போ வந்து நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். அது வந்து எப்படி உங்களுக்கு வடை வருதுன்னு பாருங்கள். இதில் வந்து இஞ்சி, வெள்ளைப்பூடு அதெல்லாம் போட்டு அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அரைக்கிறது என்ன அப்படின்னா, பருப்பு, இஞ்சி, வெள்ளைப்பூடு, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வச்சு உடனே சுடலாம். நம்ம வந்து இப்போ எப்படி சுடலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ அடுப்பை பற்ற வச்சு நம்ம வந்து எண்ணெயை வந்து சூடு பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ ஆயில் எடுத்து ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சமாக தான் சுட போகிறோம், அதனால் நமக்கு வந்து இந்த அளவு எண்ணெய் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே சூடாகட்டும். அடுப்பு வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வைங்க. அப்போ தான் வடை நல்லா உதிராமல் நல்லா அழகாக வரும். அதே மாதிரி நம்ம வந்து எண்ணெயை வந்து நல்லா சூடான பிறகு தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வடையை போடணும். அப்போ தான் அந்த வடையை தட்டி தட்டி போடணும். நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன் பாருங்கள். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகிக்கிட்டே இருக்கணும். சூடாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணுவோம். இப்போ ஆயில் வந்து நல்லா சூடாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து வடையை வந்து தட்டி போட்டுக்கலாம். அதை எப்படி தட்டுறதுன்னு பாருங்கள். பாருங்கள் எப்படி தட்டுறதுன்னு. இப்போ கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த அளவுக்கு இப்படி தட்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆயிலில் போடணும். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானனால நமக்கு போட்டோன்னே நல்லா இப்படி பொரிஞ்சு வரும். இப்போ நம்ம ஒவ்வொன்றா அப்படி வந்து தட்டி போட்டுக்கலாம். இப்படி தட்டிட்டு பாருங்கள், அழகாக வந்திருக்கா. இப்போ இதை வந்து ஆயிலில் போடணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக அப்படி பொரிஞ்சு வருதுன்னு பாருங்கள். தட்டிட்டு போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து அடுப்பு வந்து கொஞ்சம் லைட்டாக குறைச்சி வச்சுக்கிறோம். ஏன்னா நம்ம ரொம்ப அதிகமாக வச்சோம்னாலும் அப்படின்னா வெளியே மட்டும் வெந்துடும், உள்ளக்க வந்து வேகாமல் மாவாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம அப்படி பண்ணுறது. தட்டி தட்டி இப்படி போட்டுக்கலாம்.
நம்ம அப்படி உருண்டையாக உருட்டி இப்படி தட்டினோம்னா அழகாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரக்கில் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா அப்படி உருண்டையாக உருட்டிக்கோங்க. உருண்டையாக உருட்டிட்டு இப்படி கைட்டை அப்படி பண்ணுங்கள். இது பண்ணிங்கன்னா ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். அப்படியே வடையை போட்டு போட்டுற வேண்டியதான். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. நம்ம இதையும் இதிலேயே போட்டுருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே போட்டோம். கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஒவ்வொன்றா வந்து திருப்பி விடணும். ஏன்னா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். இந்த இதில் வெந்ததை மட்டும் லைட்டாக திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். மற்றது நம்ம வந்து போட்டோடனே நம்ம வந்து கிண்டக்கூடாது. போட்டோன்னே கிண்டணும் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ப வடை வந்து அப்படியே உடஞ்சி போயிடும். கொஞ்சம் லைட்டாக வெந்த உடனே அப்படி தான் நம்ம வந்து வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா லைட் லைட்டாக அப்படி திருப்பி விடணும். இல்லைன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி வேகாமல் இந்த மாதிரி வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம திருப்பி விட்டோம்னா நமக்கு வந்து ஒழுங்காக வேகாது ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி திருப்பி விட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து நல்லா வெந் வெந்து வரும். இப்போ இதெல்லாம் இப்போ பிரட்டக்கூடாது, பிரட்டினா உடஞ்சிரும். இது இந்த இதெல்லாம் பிரட்டக்கூடாது. இது நல்லா கொஞ்சம் வேகட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இப்போ இந்த சைடு வந்து வெந்திருக்கும். இப்போ இதே நம்ம வந்து பிரட்டி விட்டுக்கலாம். நல்லா சக்ஸஸாக திருப்பியாச்சு. இப்போ நல்லா அப்படி கிண்டி கிண்டி விடுங்க. அப்போ தான் எல்லா சைடும் நல்லா வெந்து வெந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். நல்லா எந்த சைடு நல்லா ரெண்டு சைடு நல்லா ப்ரௌனாக வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நல்லா வேகட்டும், வேகாமல் இருக்குது. வேகாத வந்து கொஞ்சம் நடுவில் எடுத்து விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். வெந்ததை வந்து கொஞ்சம் கார்னரில் விடணும் அப்படி. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா அது வந்து வெந்து வரும். இது கிண்டிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா அப்படி ரெண்டு சைடும் அப்படியே வெந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம எடுப்போம். இந்த சைடு வேகாமல் இருக்குது, அதனால் நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த இந்த கரண்டி வச்சு எடுத்தோம்னா நமக்கு ஆயிலெலாம் நல்லா வராமல் நல்லா அழகாக வரும். ஆயிலெலாம் ஒட்டி ஒட்டிட்டு வராமல் நல்லா அழகாக வரும். இதை வச்சு எடுத்துக்கலாம். இந்த ஒரே இதிலே எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து அடுப்பை வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா வடியணும்.
எண்ணெய் வடிகிற வரைக்கும் இப்படி பண்ணிகிட்டே இருந்தால் தான் நமக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லா வடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வந்து தட்டில் வச்சுக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு போடுற சவுண்ட்லேயே தெரியும் அது எவ்வளோ நல்லா மொறுமொறுன்னு வந்திருக்குன்னு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா அழகாக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், வடை வந்து எப்படி செய்யணும்னு பார்த்துருப்பீங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக அழகாக நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், வடை எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட போகிறேன், வாங்க நீங்களும் சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சே நிமிஷம் தான். இப்போ பார்த்தீங்களா, அஞ்சு நிமிஷம் டக்குன்னு பண்ணிட்டேன். நான் வீடியோ கட் பண்ணாமல் எடுத்தேன். கரெக்டாக அஞ்சு நிமிஷம் தான் நமக்கு ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.